Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு வெளிப்படுத்தல் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். உங்களுக்காக கர்த்தர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார், ஒருவனும் பூட்ட முடியாது. திறந்த வாசல் அது எப்படி என்றால் ஆசீர்வாதமான வாசலை உங்களுக்காக திறக்கும் போது பலர் அடைத்திருக்கலாம். நீங்க ஏதாவது தொழில் செய்யறதற்காக முயற்சி செய்யும் போது அதை பலர் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு அதை அடைத்து உங்களை வெளியே தள்ளி இருக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்காக ஆண்களுக்கோ பெண்கள் பெண் வீடு பார்க்கும் போதோ மாப்பிள்ளை வீடு பார்க்கும் போதோ அந்த இடத்துல போய் கையெல்லாம் கைக்கூடி வர நேரத்துல யாராவது உள்ளே பூந்து அவங்க என்ன பண்ணிருக்கலாம்னா அதை தவறான முறையில சொல்லி அதை நிறுத்தி இருக்கலாம். ஒரு வேலை கிடைக்கிற நேரத்துல இன்டர்வியூ லெட்டர் வந்தாலும் அதை மறைச்சு வச்சு உங்களுடைய ஆசீர்வாதமான கதவுகளை மூடி இருக்கலாம். அதே நேரத்துல உங்களுக்கான ஒரு திறந்த வாசலை பிசாசு பல விதத்துல உங்களுக்கு மூடி இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வைக்க அவர் வல்லவரா இருக்கு, ஒருவனும் அதை பூட்ட முடியும். யாருக்கு என்றால் அவரை மறுதலியாமல், கொஞ்சம் பலன் இருந்தும், கொஞ்சோண்டு பலன் இருந்தும் அவரை மறுதலியாமல் அவருக்காக வசனத்தை கை கொண்டவர்களை நிச்சயம் கர்த்தர் சொல்றார், உனக்கு திறந்த வாசலை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலே கொஞ்சம் பலன் இருந்தாலும் அவருக்காக கை கொண்டு வசனங்கள்லாம் பேசப்படுகிற கேட்கிற வசனங்களை கை கொண்டு அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அவர் நிச்சயம் உங்களுக்கு திறந்த வாசலை தர வல்லவராக. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக ஜெபிக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற வார்த்தைகளின்படியே இந்த ஜனங்களை ஆசீர்வதித்து கேட்டுக்கொண்டிருக்கிற பாதுகாத்து இந்த நாள் முழுக்க பாதுகாப்பு சுகம் பலத்தோடு திறந்த வாசலை கர்த்தர் தரும்படியா ஜெபிக்கிறோம். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமென். God bless you.